என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
இந்த காலை வேளை தியான வேளைக்காக உங்களை வாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இந்த நாளில் கூட ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 60ஆம் அதிகாரத்தை நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். இந்த 60ஆம் அதிகாரத்தில் 6ஆம் 7ஆம் வசனங்களை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பா தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாவிலுள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். கேதாரின் ஆடுகளெல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தின் மேல் ஏறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். இந்த வசனம், இந்த அதிகாரத்தில் கூட இந்த ஒரு அருமையான வார்த்தைகள் நம்ம பார்க்குறோம். இது வந்து ஊழியத்துக்காகவே கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் மாதிரி தான் எனக்கு தெரியும் எப்போவுமே. ஒட்டகங்களின் ஏராளம், மீதியான் ஏப்பா தேசங்கள் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். ஒட்டகம், வேகமான ஒட்டகம், இதெல்லாம் வந்து ஒட்டகத்தை நம்ம நினைக்கக்கூடாது. ஆண்டவர் வந்து ஒட்டகம் போன்ற ஆத்துமாக்கள், ஒட்டகம் போன்ற அதாவது ஒட்டகம் போன்ற ஆசீர்வாதங்களை ஆண்டவர் என்ன செய்வார். ஒரு பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்து ஒட்டகம்னாலே ஒரு ஆசீர்வாதம். ஈசாக்கு வந்து ரெபேக்கால பெண் பார்க்க போகும்போது ஒட்டகத்தின் மேலே தான் ஏற்றிட்டு எல்லாத்தையும் கொண்டு போனார் எலியேசர். அது மாதிரி ஈசாக்கண்டை அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வரும்போது ஒட்டகங்கள் மேலே தான் ஏறி வந்தாங்க. அப்போ ஒட்டகங்கள் வந்து ஆசீர்வாதத்துக்கு அடையாளம். ஒட்டகங்களின் ஏராளம் மீதியான் ஏப்பாத் தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். இப்போ இதெல்லாம் வந்து ஆத்துமாக்களும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. சேபாவில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். பொண்ணு தூபவர்க்கம்னு உடனே நம்ம தங்கமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொன் போன்ற நல்ல கிரியைகள். தூபவர்க்கம் அப்படின்னா அதுவும் நல்ல மனம். தூபவர்க்கம்னாலே வாசனை தரக்கூடியது. இதில் நற்கிரியைகள், வாசனை தரக்கூடிய கிரியைகள், நற்கிரியைகளெல்லாம் ஆண்டவர் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை மக்கள் மூலமாக கொண்டு வந்து பிரசித்தப்படுத்துறது தான் சொல்லப்படுது. ஆத்துமாக்கள் வந்து அவங்களுடைய நற்கிரியைகளை சாட்சியாக சொல்லுவது, அவங்களுடைய மகிமை ஆண்டவருக்கு செலுத்துவது, இதுதான் வந்து இந்த இடத்துல சொல்லப்படுது. பொண்ணு தூபவர்க்கம் நம்ம தங்கம் தான் கொண்டு வருவாங்க, நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. ஆத்துமாக்களை விலையேறப்பட்டதுதான். அந்த ஆத்துமாக்களை கொண்டு வருவது தான் இது குறிக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, கேதாரின் ஆடுகளெல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும், நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதா என் பலிபீடத்தின் மேல் ஏறும். கேதாரின் ஆடுகள் அப்படின்னாலே அந்த ஆடுகள் வந்து ஒரு வலிமையான, திறமையான, பலமான மயிர் நிறைய உள்ள ஆடுகள். அந்த ஆடுகள்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதன் பலிபீடத்தின் மேல் ஏறும். நெபாயோத்தின் கடாக்கள்னா அது வந்து அது ஒரு வலிமை மிகுந்தது. அதை வந்து இந்த கடாக்களுக்கு சண்டை போடுவாங்கல்ல, அப்படி கொண்டு போனால் அதான் ஜெயிக்கும். அந்த நெபாயோத்தின் கடாக்கள் பலசாலிகள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதன் பலிபீடத்தின் மேல் ஏறும், என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். இந்த வசனம் கூட எங்களுக்கு ஊழியத்துக்காக ஆண்டவர் தந்திருக்கிறாரு. கேதாரின் ஆடுகளெல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும், நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதா என் பலிபீடத்தின் மேல் ஏறும், என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். இந்த வசனம் வந்து ஆண்டவர் தந்திருக்கிறாருன்னா அது நிச்சயமாக என்ன செய்வார், ஒரு நாள் நிறைவேற்றுவார். அந்த நாள் என்னைக்குன்னு நமக்கு தெரியாது. நாம் பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். மகிமையின் ஆலயம் அது ரெண்டு விதமாக சொல்லலாம். நாம் கூடி வந்து ஜெபிக்கிற, கூடி வந்து ஆராதிக்கிற இந்த இடம் கூட ஒரு ஆலயம்தான். அடுத்தால நம்முடைய சரீரம் ஒரு ஆலயம். மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கிறதுக்கு நம்மை தகுதியுடையவர்களாய் மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பாத் தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும்.
சேபாவிலுள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்தப்படுத்துவார்கள். கேதாரின் ஆடுகளெல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நெபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதாய் என் பலிபீடத்தின் மேல் ஏறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் மூலமாக, அவர் நம் மூலமாக அவர் நாம மகிமைப்படும், அவருடைய ஸ்தானம் மகிமைப்படும், நாம் கூடி வந்து ஆராதிக்கிற இடம் மகிமைப்படும். அதுதான் அதனுடைய அர்த்தம். மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன். அவருடைய ஆலயமாகி நம்முடைய சரீரத்தை மகிமைப்படுத்துவார். நாம் கூடி வந்து ஆராதிக்கிற இந்த இடத்தை மகிமைப்படுத்துவார். அதை நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மகிமை அடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே, உந்தன் திருநாமம் வாழ்க, உலகெங்கும் உம் அரசு வருக வருக. மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பனே. அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் மூலமாக மகிமை அடைவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி.